வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்தில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க வைப்பதென்பது இலங்கையர் என்ற அடையாளத்துக்குள் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வைத்திருக்கும் செயல் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பில் இன்று பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவையே இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரிக்கவுள்ளதாக மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு கோட்டபாய ராஜபக்ஷ தன்னிடம் கூறியதாக ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களில் சட்டவிரோத செயற்பாடுகள் மற்றும் மனித படுகொலைகளுடன் தொடர்புபட்டவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் நேற்று தவறான முடிவெடுத்து மூவர் உயிரை மாய்த்துள்ளனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினை தரமுயர்த்துவதற்காக நடைபெற்று வந்த போராட்டம் ஜனாதிபதி தேர்தல் நிறைவு பெறும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் மூன்று மாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு எடுக்கப்பட்ட மற்றொரு முயற்சியையும் முறியடித்துள்ளதாக எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்தில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க வைப்பதென்பது இலங்கையர் என்ற அடையாளத்துக்குள் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வைத்திருக்கும் செயல் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்தில் பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க வைப்பதென்பது இலங்கையர் என்ற வட்டத்துள் தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்பதை தமிழ் மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு நிலைப்பாடு தொடர்பில் இன்று கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
ஒரு தேர்தலுக்கு போய் பதிமூணாம் திருத்தத்தை வந்து வலியுறுத்த முடியாது. என்னென்ன தமிழ் மக்கள் அவர்களை தூக்கி எறிவினம். அப்ப தமிழ் மக்கள் மட்டத்துல போய் ஏதோ ஒரு வகையில அந்த வாக்கை பெற்று, ஆனால் சிங்கள இந்த தேசியவாத கட்டமைப்புக்குள்ள நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் என்ற அந்த வட்டத்துக்குள்ள வந்து வச்சிருக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுற ஒரு நிலைமையை வந்து அவர்கள் மிக கெட்டித்தனமாக வந்து உருவாக்கி மக்களை தொடர்ந்தும் அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து நிரந்தரமாக வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுதான் இந்த பொது வேட்பாளர். அதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்துல இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க பண்றதுன்றது இலங்கையர் என்ற வட்டத்துக்குள்ள தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுவோம். இரண்டாவது விடயம் வந்து பூகோள அரசியல். இதுல நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வாரோம், இந்த தேர்தல்ல வந்து சர்வதேச சக்திகளுக்கு வந்து நலங்கள் இருக்கின்றன. அந்த நலங்கள் பெரிய அளவுல வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த கருத்தை நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து வெள்ள பண்றதுக்கு விசேஷமாக வந்து மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து விரும்பி இருக்கிறோம்ன்றது வந்து இந்த தேர்தல் முறைமையும் இந்த உள்ளக ரீதியாக நடக்கின்ற அரசியல் நிலைப்பாடுகளும் அதுவும் விசேஷமாக வந்து சர்வதேச சக்திகளுடைய நலங்களையும் எடுத்து பார்த்தால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. இப்ப ரணில் விக்ரமசிங்கவை வந்து வெள்ள பண்றதுதான் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் மிக முக்கியமாக பழுதாக இருந்தால் அந்த வெற்றியை வந்து வெற்றி வாய்ப்பை கூட்டக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் தேடுவார்கள். ஆனால் இன்றைக்கு கடந்த பதினைஞ்சு வருஷமாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து தமிழ் மக்கள் மட்டத்தில ஒரு நட்பு சக்தியாக வந்து காட்டின காலம் இன்றைக்கு முற்றுமுழுதாக அம்பலப்பட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக ஆரம்பத்தில இருந்து ஆரம்பத்தில இருந்து அவரை நிராகரித்து வந்ததுக்கான நாங்கள் சுட்டிக்காட்டின காரணங்கள் அனைத்தும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப தமிழ் மக்களுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்ச தரப்புக்கும் இடையில உண்மையிலே எந்த விதமான வித்தியாசமும் இல்லை என்ற உண்மை இந்த ரெண்டரை வருஷமாக வந்து இந்த ரணில் விக்ரமசிங்க போய் ராஜபக்ச தரப்பை காப்பாத்தின நிலையில இருந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு விழும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு கசப்பான உண்மை இந்த வெல்லரசுகளுக்கு, ரணில் விக்ரமசிங்க விரும்புகிற மேற்கு இந்திய வெல்லரசுகளுக்கு வந்து உருவாகி இருக்கு. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கக்கு விழப்போறது இல்லையா இருந்தால் அதை வேறொரு தரப்புக்கு ரணில் விக்ரமசிங்கவுடைய வெற்றிக்கு இல்லாட்டி வெல்லக்கூடிய வாய்ப்பை இல்லாமல் செய்யக்கூடிய வேறொரு தரப்புன்ற கைக்கு போகக்கூடாதுன்றதுல வந்து அவர்கள் அக்கறை செலுத்தினார். அப்ப அந்த வாக்கை இன்னொரு ஒரு வேட்பாளருக்கு, சிங்கள வேட்பாளருக்கு போட பண்றதுக்கான வாய்ப்புகளும் மிக குறைவு. அதாவது இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு பதிலாக வந்து சஜித் பிரேமதாஸ் இருக்கு, அனுரகுமார திசாநாயக் இருக்கிறார். அது எல்லாருமே வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றனர். இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட்டமைப்புல இந்த விலகின இடத்துல பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ளதான் என்கிற அரசியலை கொண்டு போய் முடக்க போயினம், கூட்டமைப்பும் அதுக்கு முழுமையாக உடந்த என்று நாங்கள் சுட்டிக்காட்டின நேரத்தில சில பேர் எங்கட மக்கள் அந்த காலத்துல வந்து பெருசா நம்பி நம்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து வெளிப்படையாக வெளிப்படையாக இந்த தரப்புகள் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை தான் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறது, விசேஷமா சிங்கள தரப்பு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து தமிழ் மக்களோட வாக்குகள் விசேஷமாக ஈழத்தமிழர்களோட வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களோட வாக்குகள் வந்து இந்த சிங்கள வேட்பாளருக்கு விழும் என்ற ஒரு நிலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு சூழலிலே பகிஷ்கரிப்பு வெல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாகதீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாணம் நல்லூரிலுள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன்மாஸ்டர் தலைமையில் இன்று காலையும் மாலையும் ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. இதன்போது தியாகதீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தியாகதீபம் திலீபன் அவர்கள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய ஏகாதிபத்தியத்திடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நல்லூரின் முன்றலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு செப்டம்பர் பதினைந்து அன்று நீராகாரமின்றி தனது உண்ணா நோன்பினை ஆரம்பித்திருந்தார். இந்நிலையில் அவரது கோரிக்கைகள் எவற்றையும் இந்திய ஏகாதிபத்தியம் செவிசாய்க்காத நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு செப்டம்பர் இருபத்தாறாம் நாளன்று ஈகைச்சாவை தழுவிக்கொண்டார். இந்நிலையில் அவரது முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பில் இன்று பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் மட்டக்களப்பில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் கிராமத்தில் இந்த பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் குறிஞ்சி நகர் செயற்பாட்டாளர் அரசம்மாவின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்த பிரசார நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் கலந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டல்களை வழங்கியுள்ளார். இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவையே இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்க உள்ளதாக மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி இறுதி தீர்மானத்தை எடுத்துள்ளது. வவுனியாவில் இன்று காலை கட்சியின் அரசியல் பிரதிநிதிகள் மத்தியில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்தின் பிரகாரம் தமது கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த கருத்தில் தனக்கு எள்ளளவும் உடன்பாடு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு கோட்டாபய ராஜபக்ஷ தன்னிடம் கூறியதாக ரோஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு கோட்டாபய ராஜபக்ஷவே தன்னிடம் கூறியதாக மகாவலி மற்றும் விளையாட்டுத்துறை முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊழலுக்கு எதிராக தாம் போராடிய போது தலைமை அதிகாரியும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க ஊழல்வாதிகளை பாதுகாத்தார். இதன்போது அவர்களுடன் இணைந்து தமக்கு எதிராக செயற்பட்டார். அத்தோடு கண்டி மகாவலி ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு பகுதியை தனது நண்பர் ஒருவருக்கு வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க ஒருமுறை தன்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில் ராஜபக்ஷ தரப்பும் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வந்தனர். குடும்ப அரசியலின் மூலம் அவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் உள்ள பெரும்பான்மையான ஊழல்வாதிகளுடன் அரசியல் செய்ய தாம் தயாரில்லை. அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்களில் சட்டவிரோத செயற்பாடுகள் மற்றும் மனித படுகொலைகளுடன் தொடர்பு பட்டவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் தேர்தலுக்கு முன்பதாக நாட்டை விட்டு இரகசியமாக வெளியேற திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த அரசாங்கங்களின் போது நிதி மோசடிகளில் ஈடுபட்டு சட்டவிரோத கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்ட மனித படுகொலைகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் வர்த்தகர்கள் இவ்வாறு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே பலர் குறித்த நாடுகளில் விசா பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிக்கும் சிலர் தங்களது சொத்துக்களை விற்பனை செய்து பணம் திரட்டி கொண்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு பணம் திரட்டியவர்கள் சட்டவிரோதமான முறையில் உண்டியல் முறையில் வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் நேற்று தவறான முடிவெடுத்து மூவர் உயிரை மாய்த்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வெவ்வேறு பகுதிகளில் மூவர் நேற்று தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்துள்ள சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு அகவையுடைய யுவதியொருவர் வீட்டார் வெளியில் சென்றிருந்த சமயம் வீட்டில் தனது உயிரை மாய்த்துள்ளார். அதேவேளை பெரியவிளான் பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று அகவையுடைய சிறுவன் ஒருவன் அலைபேசியின் ஊடாக விளையாட்டினை விளையாட தந்தையிடம் அலைபேசியை கேட்டபோது தந்தை கொடுக்காததால் வீட்டின் அறையொன்றினுள் சென்று தனது உயிரை மாய்த்துள்ளான். மேலும் நெடுந்தீவு பகுதியிலும் முப்பத்து மூன்று அகவையுடைய இளைஞர் ஒருவர் தனது உயிரை மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினை தரமுயர்த்துவதற்காக நடைபெற்று வந்த போராட்டம் ஜனாதிபதி தேர்தல் நிறைவு பெறும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக உரிமைகளை மீட்பதற்காக நூற்று எழுபத்தி நான்கு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட போராட்டமானது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அனைத்து சிவில் சமூக ஒன்றியம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான அனைத்து சிவில் சமூக ஒன்றிய நிலைப்பாடு மற்றும் வடக்கு பிரதேச செயலக போராட்டம் அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் விசேட செய்தியாளர் சந்திப்பு ஒன்றினை பாண்டிருப்பு பகுதியிலுள்ள அதன் அலுவலகத்தில் மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்துள்ளனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக உரிமைகளை மீட்பதற்காக கல்முனை வடக்கு பிரதேச செயலக எல்லைக்குட்பட்டு காணப்படுகின்ற இருபத்தொன்பது கிராம சேவையாளர் பிரிவுகளுக்குள்ளும் வாழுகின்ற பொதுமக்கள், பொது அமைப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஒழுங்கமைத்து போராட்டம் நடாத்தப்பட்டிருந்தது. உரிமைக்கான மக்கள் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு நூற்று எழுபத்தி நான்காவது நாளாகவும் மக்களுடைய அபிலாசைகளோடு அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த திட்டமிடல்களோடு தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்தது. ஆனாலும் மக்கள் போராட்டத்தின் போது கலந்து கொண்டிருந்த அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் சார் தீர்மானங்களை முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவும் அரசுக்கு பல்வேறு செய்திகளை தாங்கள் வழங்கியுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அது மாத்திரமல்லாமல் போராடுகின்ற மக்கள் சார்பாக அன்று நடைபெறுகின்ற போராட்டம் தொடர்பிலான ஆதாரங்களோடும் தமது மக்களுடைய கோரிக்கைகளோடும் அனைத்து சிவில் சமூக கட்டமைப்பினுடைய ரப்பர் முத்திரையோடும் தொடர்ச்சியாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரதமர், உள்நாட்டலுவல்கள் அமைச்சர், அமைச்சின் செயலாளர், கிழக்கு மாகாண ஆளுநர், மாவட்ட செயலாளர் என பல தரப்பினருக்கும் தாம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் மூன்று மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் மூன்று மாடி கட்டடம் திடீரென இடிந்து வீழ்ந்ததில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளமை அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீரட்டின் ஜாகீர் நகர் பகுதியிலேயே இந்த மூன்று மாடி கட்டடம் திடீரென இடிந்து வீழ்ந்துள்ளது. இதனை அடுத்து தேசிய பேரிடர் மீட்பு படை, தீயணைப்பு படை, காவல்துறையினர் அப்பகுதிக்கு விரைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். விபத்தை அடுத்து பதினைந்து பேர் கட்டட இடிபாட்டினுள் சிக்குண்டிருந்த நிலையில் அவர்களில் பதினோரு பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் பத்து பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் அதன்படி உயிரிழந்தோரில் அதிகமானோர் இளவயதினர் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் குறித்த கட்டடத்தின் உரிமையாளரால் அங்கு பாற்பண்ணை நடாத்தப்பட்டு வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் இருபத்தி நான்கிற்கும் மேற்பட்ட எருமை மாடுகளும் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு எடுக்கப்பட்ட மற்றொரு முயற்சியையும் முறியடித்துள்ளதாக எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினை கொலை செய்வதற்கு மீண்டும் முயற்சி இடம்பெற்றுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் அதனை முறியடித்துள்ளதாக அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவான எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது. புளோரிடாவின் வெஸ்ட் பாம் பீச்சில் கோல்ஃப் விளையாடுவதற்காக ட்ரம்ப் சென்ற வேளை கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளது.
அந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நபரொருவர் காணப்படுவதை அவதானித்த இரகசிய சேவை பிரிவினர் அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர் ஏ கே நாற்பத்தேழு ரக துப்பாக்கி உட்பட சில பொருட்களை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் பிரசாரத்தின் போது ட்ரம்ப் இலக்கு வைக்கப்பட்டு இரண்டு மாதங்களின் பின்னர் இந்த சம்பவம் மீண்டும் இடம்பெற்றுள்ளமை அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.